கடல் கண்ணியாக இந்த படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கூல் சுரேஷ் அவர்களை பாவாடை பத்திரமாக வந்து சேரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் வாங்க சொல்லிட்டேன் பாவாடை எல்லாம் பத்திரமா பார்த்து வாங்கன்னு சொல்லிருக்கேன் வெந்து தனிந்தது காடு கன்னிக்கு வணக்கத்தை போடு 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 எதுக்கு நான் எதுனா பண்ணி அப்புறம் இவங்க திட்டுறதுக்கா வேணாவா மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக ராஜன் சார் பேரர் சார் இயக்குனர் தயாரிப்பாளர் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கன்னி இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு தான் வந்திருக்கேன் நான் ஸ்டேஜில் ஏறும்போது எனக்கு ஜாக்கெட்டு அந்த பாவாடை தாவணி எல்லாம் என்னால் சரியாக போட்டுட்டு மேலே ஏற முடியல உடனே டக்குன்னு படத்தோட தயாரிப்பாளர் செல்வராஜ் சார் டக்குன்னு அவனுக்கு ஒரு சால்வை போட்டு இந்த கண்ணியை காப்பாற்றிட்டார் அப்படியே ஸோ அவருக்கு என் மனமார்ந்த நன்றி செல்வராஜ் சார் அது மட்டும் இல்லை நான் இங்கே பக்கத்தில் இருக்கும்போது என் பக்கத்தில் உங்கள் பேர்னஸ் தாராவா அவங்க கூட சொன்னாங்க எங்களை எல்லாரையும் நல்லா கனித்தன்மையோடு பார்த்துக்கிட்டாரு ப்ரொடியூசரு அப்படின்னு சொல்லி ஸோ அப்படி ஒரு தரமான தயாரிப்பாளர் செல்வராஜ் சார் அதே மாதிரி படத்தை பற்றி பேசினாங்க இயக்குனர் சார் இயக்குனர் அவர்கள் சொல்லும்போது அவர் அறியாமலே ரொம்ப ஒரு ஆனார் உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகள் சார் ஏன்னா ஒரு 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 படம் தயாரிக்கும் போது அதில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் அதே மாதிரி இயக்குனர்களுக்கும் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் இந்த படத்தில் ஏதோ ஒரு ஒரு நாலு குத்துப்பாட்டு ஒரு லவ் சீனு ஒரு ரெண்டு ஃபைட்டு அப்படின்னு வச்சு பண்ணிட்டு போகாமல் ஒரு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும் இன்றைக்கி வந்து இயற்கை அழிந்துட்டு வருது சித்த வைத்தியம் அதெல்லாம் வந்து அழிந்துட்டு வருது இங்கே கிடைக்கிற அந்த மூலிகை பொருள் எல்லாமே வெளிநாட்டுக்கு போயிடுது வெளிநாட்டில் உள்ள இங்கிலீஷ் மருந்தெலாம் இங்கே வந்துடுது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை படத்தில் நல்லா சொல்லியிருக்காரு இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி பொதுவாகவே சொல்லுவாங்க கன்னி அப்படின்னாலே அதுக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டு சில இதை நான் சொல்லுவேன் அப்புறம் திட்டுவீங்க அது வேணாம் கன்னி அப்படின்னாலே கன்னி சாமி அப்படின்னா அது ஒரு முதன்மையாக இருக்கும் கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அப்படி கன்னி அப்படின்னாலே அது ஒரு ஸ்பெஷல் உண்டு இப்போது இந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு ஒரு கன்னியாக இருந்து இதை நான் ஃபீல் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியுது ஆனால் இதே அந்த கன்னி அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பார் அப்படின்றது இந்த உடை கொடுத்தபோது தான் தெரியுது நன்றி இயக்குனர் தயாரிப்பாளர் நான் நிறையா பேச வேணான்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த கெட்டப்பே கண்ணின்னு எல்லாேருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல ஏன்னா இப்போ பேரர் சார் சொல்லும்போது சொன்னாங்க மிக்க நன்றி பேரர் சார் இப்போ உங்களை மாதிரி உள்ளவங்க இந்த மேடையில் என் பேரை பயன்படுத்துறது இது வந்து எனக்கு ஒரு பெரிய இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் நான் நடித்ததுக்கு சமம் அவ்வளோ ஒரு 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 சந்தோஷமாக இருக்குது ஒரு பெரிய இயக்குனர் விஜய் சார் அஜித் சார் எல்லாம் வச்சு படம் எடுத்தவங்க இன்றைக்கி என் பேரர் இவ்வளோ பெரிய மேடையில் சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய நன்றி பேரர் சார் நன்றி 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 ஏன்னா பெரியவங்க வாழ்த்து இருந்தால் தான் அடுத்தவங்க அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் ஸோ இந்த கன்னி டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் செந்தூர பூவே செந்தூர பூவே செல்லென்ற காற்றே என் கண்ணி எங்கே என் கண்ணி எங்கே மறந்துட்டா நீ கொஞ்சம் பாராயோ செந்தூர பூவே சில பேர் நினைப்பீங்க இவன் என்னடா ஏதோ ஒரு ஒரு கோமாளித்தனமாக ஏதோ பண்ணிகிட்ருக்கானு நான் இந்த ட்ரெஸ்ஸு போகிறதெல்லாம் நான் ஒன்றும் விரும்பிலாம் ஒன்றும் போடலைங்க இப்போ நான் அது இது போட்டுட்டு நான் வீட்டுக்கு போனாக்க என் பொண்டாடி பசங்களா என்னை வந்து டாடி சூப்பர் அப்படின்னு சொல்லி வாழ்த்தாங்க நினைக்கிறீங்களா அவ்வளோ கஷ்டம் புரியுதுங்களா ரொம்ப ஆனால் நான் இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது நான் ஒரு சந்தோஷமாக தான் போடுறேன் ஒரு ஒரு பெருமையாக தான் நினச்சி போகிறேன் ஏன்னா இந்த படத்தில் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க ஹீரோயின்லாம் நடிச்சிருக்காங்க வரல இப்போ இப்போ சார் சொன்னாங்க ஹீரோயின் வரா கூல் சுரேஷ் வந்திருக்கார் போல அப்படின்னு அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பெருமை தான் அது அதனால் இந்த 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 ட்ரெஸ்ஸு வந்து மூணாவது மனுஷங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு கேலி பொருளாக தெரிஞ்சாலும் இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் என்னுடைய இந்த சினிமா என்னால் ஒரு ஏதோ ஒன்று நான் சினிமாவில் பெருசாக ஜொலிக்க முடியாட்டிங்க ஏதோ ஒரு விதத்தில் மக்களை வந்து ஒரு மகிழ்வித்துட்ருக்கணும் ஐயோ ரொம்ப எமோஷனலாக வேணாம்ப்பா ரொம்ப மகிழ்வித்துட்ருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் நான் இப்படிலாம் இருக்கிறது அதனால் பெரியவங்க மன்னிச்சிருங்க நான் எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க நான் கோபமாக பேசுனாக்க நீங்கள் நண்பர்களே சொல்கிறீங்க கூடனாக்கா ஒரு ஜாலியாக இருப்பாருங்க ஒரு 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 கன்னித்தன்மையோடு இருப்பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க ஸோ அப்படி இருக்கும்போது அதனால் எனக்கு அந்த கோபமாக பேச வேணாம் ஓ சரி அழுது பேசுனாங்க அதுவும் கமெண்ட்டில் போடுறாங்க இவன் நல்லா பா அப்படின்றாங்க உங்களுக்கு தெரியுது இயக்குநர்களுக்கு தெரியணும் தயாரிப்பாளர்களுக்கு தெரியணும் கூல் சுரேஷ் நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு இந்த நேரத்தில் பேரரசாருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை தெரிவித்துக்கொள்கிறேன் சீக்கிரம் படம் டைரக்ஷன் பண்ணுங்க சார் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நான் உழைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன் சார் தயவு செஞ்சு பேரர் சார் ராஜன் சார் நீங்களாம் அடுத்தடுத்து படங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கணும் சார் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் இந்த இடத்துல என் ஃபீலிங்காக ஏன் பேசிகிட்டு அப்புறம் என் கன்னித்தன்மை போயிடும் இந்த கன்னி டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஜாஸ்தி பேச வேணாம் நினைக்கிறேன் அது சந்தோஷமாகவே இருக்கட்டும் வெந்து தனிந்தது காடு கண்ணுக்கு வணக்கத்தை போடு போடு